america வின் அதிபராக ஜோ biden உள்ளார். அவரது ஆட்சி தற்போது முடிவுக்கு வந்துள்ளது. ஜோ biden ஆட்சிக்கு முன்னர் டொனால்டு trump ஆட்சியின் போது பிரதமர் மோடியுடன் trump நெருக்கம் காட்டி வந்தார். இதனால் இரு நாட்டு இடையிலும் வணிக ஒப்பந்தங்கள் பல நடைபெற்றன. தற்போது america வில் ஆட்சி மாற்றம் நடைபெற்றுள்ளது. விரைவில் america வின் புதிய அதிபராக டொனால்டு trump பதவியேற்க உள்ளார். இந்நிலையில் அவர் பேசிய முதல் 3 போன் கால்களில் பிரதமர் மோடியின் போன் காலும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. trump பதவியேற்புக்கு முன்னரே பல்வேறு நாடுகளை பொருளாதார ரீதியில் எச்சரித்து வருகிறார். அண்மையில் கூட டாலருக்கு மாற்றாக பிரிக்ஸ் நாடுகள் நாணயம் உருவாக்க முடிவு செய்தன. அதற்கு பிரிக்ஸ் நாடுகளை பகிரங்கமாக டொனால்டு trump எச்சரித்த நிலையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar டிரம்பிற்கு தரமான பதிலடி கொடுத்தார். இந்தியா, america இரண்டும் பெரிய நாடுகள், இரண்டும் வலுவான பொருளாதாரம் கொண்ட நாடுகள். நான் நம்பிக்கையுடன் சொல்கிறேன், இரண்டு நாட்டு உறவுகள் இத்தனை காலம் வலுவடைந்து கொண்டே இருக்கிறது. இனியும் வலிமையடையும். அவர்கள் எதையாவது கொடுத்தால் நாங்கள் திருப்பி கொடுப்போம். இது கொடுக்கல் வாங்கல் முறையில்தான் இருக்கும். இரு நாட்டு உறவு முறைகள் அப்படித்தான் இருந்தது, இனியும் அப்படித்தான் இருக்கும் என்றார். இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை trump. மேலும் ஏற்கனவே இன்று பல நாடுகள் america வை நினைத்து நடுங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்தியா அப்படி இல்லை. இந்த நிலையில் america விற்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar அரசுமுறை பயணம் மேற்கொள்கிறார். 6 நாட்கள் america வில் முக்கிய ஆலோசனைகளில் jaishankar கலந்து கொள்கிறார். ஜோ biden ஆட்சி இன்னும் 15 நாட்களில் முடிவடைய இருக்கும் நிலையில் அந்நாட்டு வெளியுறவுத்துறையுடன் jaishankar முக்கிய ஆலோசனைகள் மேற்கொள்ள உள்ளார். மேலும் இது மட்டுமின்றி டொனால்டு trump அமைச்சரவையில் இடம்பெற உள்ளவர்களை jaishankar சந்தித்து பேசுவார் என சொல்லப்படுகிறது. டொனால்டு டிரம்பின் இரண்டாவது இன்னிங்ஸ் ஆட்சி அமையவுள்ள நிலையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankaரின் அமெரிக்க பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்க அமைச்சரவையில் டொனால்டு trump பல்வேறு இந்திய வம்சாவளிகளுக்கு வாய்ப்பு வழங்கியிருக்கிறார். இதன் மூலம் இந்தியா மற்றும் america இடையிலான நட்புறவு மேலும் வலுப்பெற்றுள்ளது. டொனால்டு trump இந்தியாவுக்கு எதிராக வரி விதிப்பேன் என அண்மையில் கூறியிருந்த நிலையில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar அதற்கு பதிலடி கொடுத்தார். இத்தகைய சூழலில் மத்திய அமைச்சர் jaishankar america விற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளது கவனிக்கத்தக்க ஒன்றாக இருக்கிறது. மத்திய அமைச்சர் jaishankaரின் வருகை டிரம்புக்கு சற்று அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. மோடி பிரதமராக முதன்முறையாக america சென்றபோது ஒபாமா பிரதமராக இருந்தார். அவருக்கு பின்னர் trump, அவருக்கு பின்னர் biden. அவர் இயல்பாகவே அனைவருடனும் நட்பை ஏற்படுத்தி விடுவார் என்பது அனைவரும் அறிந்ததே. எனவே jaishankaரின் பயணத்தை உலக நாடுகளே உற்று நோக்கி வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.